இது வந்துங்க ஆட்டோமேட்டிக் தையல் மிஷின். இந்த மிஷினை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். பார்த்தரலாமா? இது வந்து என்ன மிஷின்னு பார்த்தீங்கன்னா உஷாங்கிற கம்பெனியோட ஒரு மிஷினு. இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. ஃபுல் ஆட்டோமேட்டிக்னா நம்ம தான் தைக்கணும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறையா ஃபியூச்சர் இதில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பிரித்து ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஓகேங்களா? இது தாங்க இந்த மிஷினு. அப்படி ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒயிட்டு, ஒயிட்டில் பிங்க் கலரில் அந்த டிசைனு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்து எதுக்குன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, வெவ்வேறு வகையான ஸ்டிச்சிங் இருக்குது இதில். ஒன்று எடுத்துகிட்டா நார்மலாக ட்ரெஸ்ஸு தைக்கிறதுக்கு, இன்னொன்று காஜா தைக்கிறதுக்கு, இன்னொன்று ஜிப்பு தைக்கிறதுக்கு, ஓவர்லாக் பண்ணுறது அப்படின்னு வெவ்வேறு வகையான ஸ்டிச்சிங் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இந்த ரொட்டேஷன் பண்ணுற இந்த அமைப்பு. சரிங்களா? சரி, இது எதுக்குடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்களா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க. இதில் ஸ்டிச்சிங் பண்ணுற அந்த ஒவ்வொரு டைப் இருக்குல்ல, அது வந்து கலக்க தைக்கணுமா இல்லை நெருக்கி தைக்கணுமா அப்படிங்கிறத மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் இந்த இது. சரிங்களா? அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இது பார்த்திங்கன்னா ஃபார்வேர்டில் ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருப்பி ரிவேர்ஸில் வந்து தைக்கணுன்னா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு காலில் உள்ள பெடலை ப்ரெஸ் பண்ணும்போது அதே ஸ்பீடில் ரிவேர்ஸில் வரும். விட்டிங்கன்னா ஃபார்வேர்டு போகும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வந்து நீங்கள் எங்கேனாலும் தைக்கலாங்க. ஒரு இடத்துல தான் வச்சு தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதை த ஈஸியாக கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படியே அழகாக அப்படி தூக்கிட்டு போயிட்டு எங்கே வேணுமோ வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல தெரியுதுங்களா, இந்த மூணு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, இது வேறு ஒன்றும் இல்லைங்க. தையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த இந்த நூல் இருக்குல்ல, இதை வந்து இதில் இப்படி மாட்டி வச்சுக்கிறது தான். ஏன் எப்படி மாட்டுறதுன்னா இதை இப்படி மேலே இழுத்துட்டு இப்படி மாட்டிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த இடத்த அப்படியே கழட்டிட்டு மறுபடியும் மாட்டலாங்க. அந்த மாதிரி உள்ள விஷயந்தான் இது. இது பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸு. நீங்கள் எங்கேயாச்சும் கேரி பண்ணிட்டு போகிறீங்க, நூல், அப்புறம் அதுக்கான ஊசி, இந்த பாபின், இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னு வச்சுங்களேன். இதை அப்படி இப்படி அழகாக அப்படியே கழட்டிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பேஸ்க்குள்ளே வச்சு மறுபடியும் மூடி நம்ம கேரி பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம புதுசாக மிஷின் வாங்குறப்ப இதுக்குள்ளே சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க நம்மளுக்காக வேண்டி. நம்ம என்னென்னு பார்க்கலாமா?
இதுதான் கொடுத்துருக்காங்க. இதை நான் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் உள்ளார உள்ளதையெல்லாம் எடுத்து இப்படி அடுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஊசி ஸ்பேருக்கு உள்ளது. ஏதாச்சும் ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா இதை எடுத்து மறுபடியும் ஃபிட் பண்ணிக்கிறதுக்கு ஸ்பேர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாலு நாலு வகையான presser foot கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Button தைக்கிறதுக்கு, இது ஜிப்பு தைக்கிறதுக்கு, இது வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு, இது ஓரம் அடிக்கிறதுக்கு அப்படின்னு நாலு வகையாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த டயத்துக்கு எதுக்கு அதில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம தைக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். இந்த ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்குன்னா இதில் ஒரு நைஃப் இருக்குது. இது எதுக்காக இந்த நைஃப்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து தவறுதலாக தைச்சிட்டோம், அதை பிரிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நைஃப் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது எதுக்குன்னா தையல் மிஷினில் உள்ள ஸ்க்ரூ இதெல்லாம் இருக்குல்ல, அதை கழட்டுறதுக்கு ஒரு டூல்ஸாக இதை கொடுத்துருக்காங்க. சரி, இதில் மிஷின் மட்டும்தானா, வேறு எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. அது என்னென்னா, இந்தா இருக்குது பாருங்களேன். நம்ம தையல் மிஷின் பண்ணுறப்ப காலில் வச்சு இப்படி பெடல் பண்ணக்கூடிய அந்த பெடலு இதுவும், இதுலேயே ஏசி அடாப்டரு இன்புட் கொடுக்கணும்ல, இதுக்கு பவரு, அதுக்கான இதுவும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் பவர் இன்புட் கொடுக்கறதுக்கு இந்த ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் இந்த மாதிரி பவர் இன்புட் கொடுக்கறதுக்கு இந்த ப்ளக் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதில் வந்து இந்த பக்கமாக ஓகே இந்த பக்கத்தில் வச்சு உங்களுக்கு தெரியுதா, இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை பண்ணி நம்ம ப்ளக்இன் கொடுத்துட வேண்டியதுதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நம்ம ப்ளக் கொடுத்தது பிறகு இந்த ஒரு சின்னதாக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது மேலே ப்ரெஸ் பண்ணால் ஆன், கீழே பண்ணால் ஆஃப். இது ஆன் பண்ணால் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன் பண்ண உடனே இந்த இந்த ஸ்டிச்சிங் பண்ணுற இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல, இந்த இடத்துக்கு மேலே டாப்பில் ஒரு எல்இடி லைட் எரியும். அதை வச்சு இந்த மிஷின் ஆன் ஆகிட்டா அப்படிங்கிறத நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த பாபினில் வந்து நூலை வந்து லோடு பண்ணுறதுக்கு இதில் மாட்டிக்கணும். அதை மாட்டிட்டு இந்த நூலை எடுத்துகிட்டு இந்த ஓரளவு எம்டியாக இருக்க மாதிரி ஒரு பாபின் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து இப்படி இதில் லோடு பண்ணிட்டு இதில் போயிட்டு இந்த இடத்துல இதில் மாட்டி ரொட்டேஷன் பண்ணி இங்கே கொண்டாந்து ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே தள்ளி வச்சிட்றேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம பெடல் பண்ணி பார்ப்போம். இதில் பாபினில் வந்து நூல் லோடு ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஒன்றும் இல்லைங்க, இது நான் இப்படி பெடல் பண்ணும்போது இது இப்படி பறந்து ஓடிடுச்சு. அப்புறம் தான் தெரியுது, இப்படி வச்சு இப்படி கையை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா பெடலை நம்ம அழுத்தி பண்ணும்போது அது கொஞ்சம் பிச்சுக்கிட்டு பறந்தது. அதனால இப்படி கையை வச்சுக்கிட்டு அவ்வளோதாங்க. இப்போ சுற்றுதுங்க நல்லா, ஃபுல் லோடு ஆகுது. அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் உங்கள்கிட்ட. இந்த இந்த பக்கம் ஒரு இருக்குல்ல, இதை வந்து ஆக்சுவலாக இப்படி இருக்கிறத இப்படி தள்ளி வச்சுட்டு தான் நம்ம அந்த பாபினை லோடு பண்ணணும். சப்போஸ் இது இப்படி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது என்ன ஆகும்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறோம்ல அந்த பார்ட்டும் வேலை செஞ்சிட்ருக்கோம். அதனால் பாபினை லோடு பண்ணுறப்ப இதை இப்படி நகர்த்தி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து அந்த பாபின் வந்து இதில் வந்து லோடு ஆகுது நல்லா. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயங்க, இதில் இந்த நூலை வந்து இதில் மாட்டணும். நூலை மாட்டிட்டு இதுலேருந்து லைன் போட்டு இதில் கொண்டு போகிறேங்க. அப்படி கொண்டு போய் இதில் ஒரு மாட்டு மாட்டி கீழே கொண்டு போகணுங்க. போகிறோங்க, கேமராவை க்ளோஸில் வச்சுக்குவோம். இப்போ சிறப்பான சம்பவமே இதில் தாங்க இருக்குது. இந்த நூலை மாட்டணும். இதில் இதில் இந்த சின்ன ஒரு கொக்கி மாரி கொடுத்துருக்காங்க. இதில் மாட்டிட்டு இந்த சின்ன ஒரு கேப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் அப்படியே நூலை கொண்டு போயிட்டு அப்படியே மாட்டி திருப்பி இந்த பக்கமாக கொடுத்துருக்காங்களா, இதில் கொண்டு வரேன். இதில் கொண்டு வந்து இந்த பக்கமாக கொண்டு வரணுங்க. திருப்பி இந்த பிளவுக்குள்ளே கொண்டு போகணுங்க. அப்படி கொண்டு போய் இதில் மாட்டி இங்கே உள்ளுக்குள்ளே மாட்டி அவ்வளோதாங்க, கொண்டு வந்தாச்சு. இருமலுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நூலை வந்து அந்த ஊசியில் மாட்டணும். அது மாட்டிக்கலான்னு வச்சுங்களேன். இருந்தாலும் நிறைய பேருக்கு இப்போ அந்த பவர் பிரச்சனை இருக்கா கண்ணில், அது ரொம்ப மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக இந்த மிஷினில் சூப்பரான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இருங்க, அதை நான் என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மிஷினில் பார்த்ததுலேயே ஆச்சரியமான விஷயம்னா இதை தாங்க சொல்லணும். எதனாலன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நிறைய பேருக்கு அந்த ஊசியில் நூல் கோக்கிறதுக்கு வந்து சிரமப்படுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பவர் பிரச்சனை இருக்குது, கண்ணுக்கு பவர் பிரச்சனை.
இதுக்கு அது சூப்பரான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூலை கோர்த்து இது வரையும் கொண்டு வந்துட்டோமா, இது கொண்டு வந்ததுக்கு பிறகு இந்த நூல் இப்படி இருக்கட்டும். இந்த மேலேருந்து டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று இறங்குது பாருங்கள். இதை இறக்கி இதை இப்படி வச்சுக்கணுங்க. இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த நூல் இருக்கு இல்லையா, இந்த நூலை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. கையால் ஓடிடுது. பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி வந்து அந்த நூலுக்கிட்ட இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இது இப்போ எலிப்பொறி கட்ட மாதிரி இப்படி ஒரு செட்டாகி வச்சாச்சு. மாட்டிட்டா, அவ்வளோதாங்க. இந்த ஊசியில் வந்து நூல் மாட்டிக்கிடுச்சு இப்போ. அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு வழியாக அதில் நூலை மாட்டிட்டோம். கொஞ்சம் ஃபஸ்ட்டாக சிரமமாக தான் இருக்குது. போக போக அதுவே செட் ஆகிடும், நம்மளுக்கு பழகிடும் அது. இப்போ வந்து அந்த பாபினை வந்து கீழே மாட்டி பார்த்துருவோம். இது ஃபுல்லாக நம்ம அது நூலெல்லாம் லோடு பண்ணிவிட்டு இந்த பாபினை வந்து இந்த presser ஃபுட்டுக்கு ஃபுட்டுக்கு கீழே மாட்டுறோம். இந்த கையில் ஆ இதை பார்த்தோன்னே என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த எந்திரன் படத்தில் அந்த சிட்டி ரோபோவுக்கு வந்து ஒரு ஐசியை மாட்டுவாங்கள்ல உள்ளுக்குள்ளே, அந்த மாதிரி இருக்குது இந்த இடம். சரி, மாட்டி பார்த்துருவோமா? ரெடி. அவ்வளோதாங்க. அந்த பாபினை கீழே மாட்டியாச்சு. அதை மாட்டினதுக்கப்புறம் இதுக்குன்னு ஒரு கவர் இருக்கு இல்லையா, பாபினை மேலே கவர் பண்ணுற மாதிரி, அதை வந்து ப்ரெஸ் பண்ணி மூடிக்கிறோம். அப்புறம் இதெல்லாம் தாண்டி முன்னாடி அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ்னு ஒன்று கழட்டினோம் பார்த்தீங்களா, அதையும் லாக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாபினில் உள்ள நூலை வந்து வெளியில் இழுக்கிறதுக்கு சில மெத்தடு பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த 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 கிராஸில் உள்ள அந்த ரொட்டேஷன் பண்ணிவிட்டு ஊசி மெல்லமாக உள்ளார விட்டு ஒரு தடவை இழுக்கிறப்ப அந்த கீழே உள்ள நூலை சேர்த்து மேலே எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ பார்த்திங்களா வந்துருச்சு. கீழே உள்ள நூலும் மேலும் ஜாயிண்ட் ஆகி மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம துணி தைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது இந்த மிஷினு.
அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு ஏதோ ஒரு துணியை தைக்கிற அளவுக்கு நம்ம மிஷினை வந்து நூலெல்லாம் லோடு பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த நூலை அந்த துணியை வந்து உள்ளார வைக்கிறதுக்கு இந்த presser foot வந்து மேலே ஏற்றணும். அதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லிவர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லிவரை வந்து அப்படி மேலாக்க தூக்கி வச்சிடணுங்க. தூக்கி வச்சுட்டு அந்த துணியை வந்து எந்த இடத்துல நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும் அதை கரெக்டாக அந்த பர்ஃபெக்டாக அந்த இடத்துல வச்சுக்கிறோம். வச்சுட்டு கீழே தள்ளிடுறோம். கீழே தள்ளிட்டு இப்போ நம்மளுக்கு வந்து ரெடியாக இருக்குது. தைச்சி பார்த்துடலாமா? அப்புறம் இந்த இப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க, சூப்பரான ஆப்ஷன். என்னென்னா, இது தைச்சி முடிச்சதுக்கு பிறகு அந்த நூலை கட் பண்ணணும்ல, அதுக்கு அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒரு நைஃப் ஒன்று. அப்படி மேலால் கொண்டு போயிட்டு அப்படி இழுத்தா போதுங்க, அப்படியே கட் ஆகிடும். இதுவும் ஒரு சூப்பரான ஒரு ஆப்ஷனுங்க. நம்ம டயத்தை மிச்சம் பண்ணுற மாதிரி கத்திரி உலை எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு அப்படி இல்லாமல் அப்படி இப்படி இழுத்தாலே போதும், டக்குன்னு தானாக கட் ஆகிக்கும்.